வணக்கம், welcome back to our channel Tamil's lifestyle. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நம்ம பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸாக இருக்க சிக்பேட்டுன்ற ஏரியாவுக்கு தான் போயிருக்கோம். இந்த ஏரியாவில் எந்த மாதிரி ஷாப்ஸ்லாம் இருக்குன்ட்டு தான் இந்த vlogல வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே மேலே டெல்லி பவன் லாட்ஜுன்னு இருக்குது பாருங்கள். இந்த வழியாக தான் நம்ம இந்த ஏரியாக்குள்ளே போகணும். சண்டேனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. இந்த ஏரியாவில் போனோடனே ஸ்டார்டிங்கே பார்த்திங்கன்னா இந்த ஷாப்ஸ்லாம் இருக்கும். Left side right hand side ரெண்டு சைடுமே நம்மளுக்கு நிறைய ஷாப்ஸ் தான் இருக்கும். இன்றைக்கி ஸ்பெஷலாக வரலட்சுமி நோன்பு முன்னிட்டு நம்மளுக்கு இந்த ஏரியாவில் எந்த மாதிரி ஷாப்ஸ்லாம் இருக்குன்ட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏவிகே மேன்ஷன் கீழே ஒரு குட்டி கடை இருக்குது பாருங்கள். இங்கே எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். அந்த அளவுக்கு வரலட்சுமி அம்மனோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். முகம் அண்டு கிரீடம், கை எல்லாமே நம்மளுக்கு அந்த இடத்துல அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஷாப்பில் பார்த்திங்கன்னா ஒட்டியானம் அண்ட் அம்மனுக்கு தேவையான செட்டு எல்லாமே இருந்தது. Next street shop. So first one பார்த்தது ஷூஸ் எல்லாமே நல்லா இருந்தது. செகண்ட் இந்த குட்டி கடையில் பார்த்திங்கன்னா இங்கே எப்பயுமே ஜுவல் செட் எல்லாமே ரொம்ப யூனிக்காக ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லா கலெக்ஷனுமே அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த ஹேங்கிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஷாப் வந்து இங்கே லிப்ஸ்டிக் எல்லா பிராண்டுமே இருக்கும், அன்பிராண்டுமே இருக்கும். நம்ம பார்த்து எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்கிக்கலாம். அண்ட் ஆப்போசிட்லேயுமே பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் ஐட்டமும் இருந்தது. ஸோ எவ்வளோ கூட்டம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஏரியாவில் என்ட்ரன்ஸ் ஆகி பெரிய ரோட் ஷாப்பிங் முடிச்சுட்டு நம்ம லெஃப்ட் கட் பண்ணால் இந்த ஸ்ட்ரீட் வரும். ஸோ இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே நம்மளுக்கு சாரீஸ் ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த ஏரியா என்ட்ரன்ஸ் ஆகி ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் சாரீஸ் செக்ஷன்ஸ் தான். ஸோ எல்லா ஷாப்ஸ்லையுமே சாரீஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். நாங்களுமே ஒரு கடைக்கு ரெகுலராக போய் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இடம். ஸோ அங்கே போய் நான் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சாரீஸ் சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அண்டு ஃப்யூச்சரில் பண்ணலான்ட்டு ஐடியா வச்சுட்ருக்கோங்க, கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுங்கள். ஸோ அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அண்ட் எல்லாமே நம்மளுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும். இல்லை நாங்கள் ரெகுலராக நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இங்கே வந்து வாங்கலாம். ஒரு சாரீ ரெண்டு சாரீ வாங்கினா உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்மியே பண்ண மாட்டாங்க, நல்லா ஏமாற்றி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பல்காக ஒரு பத்து சாரீ எல்லாருக்கும் ஃபேமிலிக்கும் சேர்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டு. ஸோ அதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு டைம்லனா போனீங்கன்னா நல்ல ஆஃபர் கிடைக்கும். ஸோ நானுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டைமில் தான் போய் வாங்குவேன். சும்மாலாம் போய் நான் நிறைய சாரியில் ஸ்பெண்ட் பண்ணுற ஆள் கிடையாது. நீங்கள் எப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுப்பேன். நான் உங்களுக்கு இப்போ காட்டின சாரீஸ் எல்லாமே டூ தௌசண்ட் ருபீஸ் ஆஃபரில் தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல் பண்ணின்னு இருந்தாங்க. எனக்கு பிடிச்ச saree navy blue colour Mysore silk saree. உங்களுக்கு எந்த கலர் சாரீ பிடிச்சிருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன்.
நான் வந்து அன்றைக்கி எந்த சாரியுமே வாங்கலை. ரொம்ப டயர்ட் ஆகிட்டு வெளியே வந்துட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருந்தது. ரேட் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்தது. வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ரொம்ப பசிச்சுட்டு அன்றைக்கி அங்கே பேல்பூரி வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்டு இருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஏரியாவுக்கு நான் வருஷம் வருஷம் கரெக்டாக வரலட்சுமி நோன்பு டயத்தில் வந்துடுவேன். ஏன்னு கேளுங்க, இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இல்லை, இங்கே இருக்க ஐட்டம்ஸ்லாம் விசிட் பண்ணுறதுக்காகவே பார்த்து ரசிக்கிறதுக்காகவே வருவேன். ஸோ இந்த ஒட்டியானம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். வாங்கிட்டு போகிறோமோ இல்லையோ பார்க்கலான்ட்டு தான் கிளம்பி வந்துடுவேன். நான் வச்சிட்ருக்க ஹேண்ட்பேக்லாம் வெறும் டூ ஃபிஃப்டி தான். நீங்களும் கண்டிப்பாக வந்து பெங்களூர் வந்தீங்கன்னா இந்த சிக்பேட்டுன்ற ஏரியா மார்க்கெட் என்ன வேணாலும் சொல்லலாம், இங்கே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு போங்க. வரலட்சுமி அம்மன் நோன்பு வழிபாடு பண்ணுறதுக்கு அம்மனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே அஃபோர்டபுளாக கிடைக்கும். நீங்கள் அம்மன் தெ வைக்க தெரியலனா கூட இந்த ரெடிமேட்டாக கிடைக்கிற அம்மனை வாங்கிட்டு போய் நம்ம அழகாக வழிபாடு பண்ணலாம். அண்ட் நம்மளோட அம்மன் முகம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அழகாக வந்து அன்றைக்கி ஸ்டோன் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. வரலட்சுமி அம்மனுக்கு தேவையான ரெண்டு உள்ளங்கையும் ரெண்டு பாதமும் பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூனிக்காக இருந்தது. அந்த தலைக்கு வைக்கக்கூட கிரீடம் அதை அப்படியே செட் பண்ணி விட்டுட்டா போதும், நம்ம முடியெலாம் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ராஜ அலங்காரத்தில் நம்ம வரலட்சுமி அம்மனை டெக்கரேஷன் பண்ணுற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்தது. அது எல்லாமே கொஞ்சம் வந்து ரேஞ்ச் அதிகமாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வாங்குறேன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வருஷம் நான் எல்லாமே மினிமலைஸ்டாக தான் வாங்கினேன். ஏன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட சாமிக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. நான் வந்து கலச வழிபாடுலாம் பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் விளாக்ஸ்லாம் வரப்போகுது. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வர வழியில் ஒரு பெரிய பார்க் இருந்தது. ஸோ அங்கே விளையாடணுன்னு பாப்பா கேட்டால், ஸோ அங்கே விளையாட அவளை வச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு சின்ன ஸ்டோரு தான் அது. ஆனால் அங்கே பார்த்திங்கன்னா பெரிய கூட்டம். என்னடா அதுன்ட்டு ஹஸ்பண்ட் தான் போய் பார்த்தா ஐஸ்கிரீம் கிடச்சிது. ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்தது. இந்த ஐஸ்கிரீமுக்கு அவ்வளோ கூட்டன்ற மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் பார்த்து வியந்தேன். ஒரு வழியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த விலாக் ரொம்பவே பிடிச்சிருக்கும், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.